ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பொங்கலும் கிறிஸ்தவர்களும் என்று சொல்லி நம்மளோடு கூட ஆண்டவர் பேச அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக என்ன செய்யப்படுகிறது, தமிழர் பண்டிகையாக அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு பண்டிகைக்கும் பின்னணியம் இருக்கிறது. பின்னணியத்தின்படி தான் அந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்பதை விளங்கி கொள்ளணும். அந்த பின்னணியத்தை மறந்து அதை நாம் அனுசரிப்போம் என்றால் அதுதான் மாய்மாலம் பண்ணுகிறது என்பதை நாம் தெளிவாக என்ன செய்ய வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். பொங்கலுக்கு என்ன பின்னணியம் இருக்கிறது என்றால், நமக்கு ஆண்டவர் நல்ல விவசாயங்களை தந்திருக்கிறார். அந்த விவசாயத்தில் அறுவடை செஞ்சிருக்கிறோம். அறுவடை செய்ததான விளை நிலங்களுக்கு அந்த அறுவடைக்கு காரணமாக இருந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்கு, நிலத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு, தண்ணீருக்கு நன்றி செலுத்துவதற்கு, நல்ல அந்த விவசாயத்திற்கு உழுவதற்கு பயன்பட்ட மாடுகளுக்கு என்ன செய்வது, நன்றி செலுத்துவதற்கு கொண்டாடப்படுகிற பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை. இதுதான் பின்னணியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பின்னணியத்தை மறந்து இன்னைக்கு அநேகர் என்ன சொல்கிறார்கள் என்றால், கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் கூட நாங்கள்லாம் சூரியனுக்கு நன்றி செலுத்துவதெல்லாம் கிடையாது, நிலத்துக்கு நன்றி செலுத்துவதெல்லாம் கிடையாது, நாங்கள் மாடுகளுக்கு நன்றி செலுத்துவதெல்லாம் கிடையாது, நாங்கள் இயேசுவுக்குத்தான் நன்றி செலுத்துவதற்கு இதை கொண்டாடுகிறோம் என்று அநேக கிறிஸ்தவ ஆலயங்களிலேயும் அநேக கிறிஸ்தவர்களும் அநேக கிறிஸ்தவ நிர்வாகங்களும் இதை அதிகமாய் அனுசரிக்கிறார்கள், அதிகமாய் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இதோடைய பின்னணியம் அறியாதபடிக்கு இவர்கள் பின்னணியத்தை திருப்பிக் கொண்டு இதை கொண்டாடுவதுதான் மாய்மாலம் என்று நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு வேதத்தில் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 148ஆம் சங்கீதம் 3-4 வசனத்தை வேதாகமத்தை திருப்புங்க பார்ப்போம். சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள், வானாதி வானங்களே அவரை துதியுங்கள், ஆய மண்டலத்தில் மேலுள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? சூரிய சந்திரரே. அவனா சூரியனா இருந்தாலும் சந்திரனா இருந்தாலும் அதை போய் நம்ம நமஸ்கரிக்க வேண்டியதில்லை. சூரியனை நமஸ்கரித்து கொண்டாடுகிற பண்டிகையும் நாம் அனுசரிக்க வேண்டியதில்லை. இங்கே ஒரு அழைப்பு வருகிறது, சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள். ஏன் என்று சொன்னால் சூரியனை படைத்தது அவர்தான், சந்திரனை படைத்தது அவர்தான். அதற்கு தம்முடைய வார்த்தையினால் கட்டளையிட்டு இன்றைக்கு அதை இயக்கிக் கொண்டிருக்கிறவர் அவர்தான். அவர் கட்டளையிட தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படின்னால் சூரியனாய் இருந்தாலும் கர்த்தரை துதிக்க வேண்டும், சந்திரனாய் இருந்தாலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களானாலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். வானாதி வானங்களும் கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆகாய மண்டலத்தில் மேலுள்ள தண்ணீர்களும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டும்? துதிக்க வேண்டும். நாம் கர்த்தரை துதிப்பதற்காக தான் நம்மையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். சகல சிருஷ்டிகளையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். அப்படி என்றால் படைத்தவரை விட்டுவிட்டு நாம் படைப்புகளையோ சகல சிருஷ்டிகளையோ அதற்கு நன்றி செலுத்துவதற்காகவோ இதற்கு நன்றி செலுத்துவதற்காகவோ அனுசரிக்கப்படுகிறதான பண்டிகைக்கு நாம் போய் அனுசரித்து கொண்டிருப்போம் என்றால் 10 கட்டளையில் பிரதானமான கட்டளையில் முதல் கட்டளை என்ன தவிர தெரியுமா? என்னை தவிர வேறொரு தேவன் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் 10 கட்டளையின் முதல் கட்டளையை நமக்கு தந்திருக்கிறார். இந்த கட்டளையை மீறுவது பாவம். இன்றைக்கு நமக்கு 10 கட்டளை தெரியும், ஆனால் 10 கட்டளையை நம்ம பின்பற்றுகிறோமா? அதை சற்றாகலும் நினைத்து பார்க்கிறோமா? அதெல்லாம் மறந்து இன்றைக்கு உலகத்துக்கு பின்னால அதற்கு ஒரு மாய்மால சாக்குகளெல்லாம் சொல்லிக்கொண்டு இப்படிதான் நாங்கள் அனுசரிக்கிறோம், அதற்குத்தான் அனுசரிக்கிறோம் என்று ஓடிக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களே, வேதத்துக்கு பின்னால திரும்புங்கள், வேத வசனத்துக்கு திரும்புங்கள். இந்த வேத வார்த்தை தான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். அநேகர் நினைக்கிறார்கள், இந்த நாட்களில் போய் பொங்கல் வைத்தால் போதும், நம்முடைய குடும்பம் செழிப்பாகிவிடும், நம்முடைய நினைத்த காரியங்கள் நடந்துவிடும், நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாகிவிடும். நாம் இதை செய்யாததுனால தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்காமல் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பல விதத்தில் சிந்தித்து தவறான பாதையை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள். வேதத்தை மறந்து விட்டீர்கள், வேத வார்த்தையை மறந்து விட்டீர்கள். வேதத்தை எப்பொழுதெல்லாம் மறந்து போகிறார்களோ இஸ்ரவேல் ஜனங்கள், அப்போதான் சிறையிருப்புக்கு ஆண்டவர் அனுமதித்தார். வேதத்தை மறக்கும் பொழுதுதான் சத்துருக்களை கொண்டு வந்து தம்முடைய பிள்ளைகளை எச்சரித்தார். வேதத்தை மறக்கும் பொழுதுதான் அவர்கள் மேலே தேவன் கோபப்பட்டார். இன்றைக்கு பண்டிகை அனுசரித்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவனே, வேத வசனம் என்ன சொல்கிறது, வேத வார்த்தை என்ன சொல்கிறது என்று சொன்னால், மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் என்ன செய்யும்? உதிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நீதியின் சூரியனாய் இருக்கிறார். அந்த நீதியின் சூரியனுக்குத்தான் நாம் ஆராதிக்க வேண்டும். அந்த நீதியின் சூரியனை தான் நமஸ்கரிக்க வேண்டும். விளைச்சலை தந்தது யாரு? விவசாயத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தது கர்த்தர். உங்களுக்கு நல்ல விளைச்சலை காண செய்தது கர்த்தர், அறுவடையை காண செய்தது கர்த்தர், நல்ல நிலங்களை தந்தது கர்த்தர், ஏற்ற நாட்களில் மழையை தந்தது கர்த்தர், விவசாயத்திற்கு உழுவதற்கு எல்லா மிருக ஜீவனை தந்தது கர்த்தர், எல்லாமே தந்தது கர்த்தர் தான். அவனை கர்த்தரை மறந்துட்டு நீங்கள் இது எனக்கு ஆசீர்வாதமாக இருந்தது, அது ஆசீர்வாதமாக இருந்தது, இந்த வருஷத்துக்கு விவசாயத்துக்கு இது பலனுள்ளதாக இருந்தது, இதுக்கு நன்றி செலுத்தணும்னு சொல்லி சிருஷ்டிகளுக்கு பின்னால் போகாமல் படைத்த தேவனுக்கு பின்னால் போங்க, அவருக்கு நன்றி செலுத்துங்க. விளைச்சலை ஆண்டவர் தந்திருக்கிறாரா? முதல் பலனானதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசாரியன்ட்ட ஊழியத்துக்கு நீங்கள் சபைக்கு கொடுங்க, ஊழியத்துக்கு பயன்படுத்துங்க, ஊழியத்துக்கு கொடுங்க, ஊழியத்தை தாங்குங்க. அதனால உங்களுக்கு மேலே தேவன் உதிப்பார், நீதியின் சூரியன் உதிக்கும், ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் ஆண்டவருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க, சபைக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். எனவே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க. அவருக்கு பயந்து, அவருடைய வார்த்தைக்கு பயந்து, அவருடைய வார்த்தையின்படி நடங்க. உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிப்பார். வேத வசனத்துக்கு திரும்புங்கள். வேத வார்த்தை உங்களை வாழ வைக்கும். வேத வார்த்தை உங்களை ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் நடத்தும். வேத வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வரும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு கூட உம்முடைய பிள்ளையுடைய கண்களை திறந்திருக்கிறேன். ஆண்டவரே, பொங்கலும் கிறிஸ்தவர்களும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு சரியாய் விளங்கிக் கொள்வதற்கு கர்த்தர் கண்களை திறந்ததற்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் வாழட்டும், இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியட்டும், பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.